Hi souls, welcome you. நான் உங்க sankareswari பேசுகிறேன். amman தொடர்பான வழிபாட்டு முறைகளை பற்றி நம்ம பார்த்துட்டு வர்றோம் இல்லையா? அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, எதுக்காக amman வழிபாட்டில் அந்த mulaipari போடுறதை வந்து ஒரு வழிபாடாக கொண்டு வந்தாங்க, முளைப்பாரிக்கு பின்னாடி உள்ள இறை ரகசியம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அந்த காலத்தில் வந்து mulaipari அப்படின்றது எல்லா நல்ல விசேஷத்துக்காகவும் போடப்பட்டதாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், வீடு கட்டி பால் காய்ச்சி குடி புகுறோம்ல, அப்போ கூட நாம் வந்து இந்த mulaipari போடுறது விசேஷமாக இருந்துச்சாம். அதே மாதிரி ஒரு நெற்பயிரை பயிரிட போகிறோம் அப்படின்னா அதற்கு முன்னாடி இந்த mulaipari போட்டு அதை வந்து அந்த பயிர் வந்து நல்லபடியாக உற்பத்தி ஆகுமா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் அந்த sakthi நமக்கு நல்ல வாக்கு சொல்லுதா அப்படின்றத பார்த்துட்டு தான் அடுத்து பயிரிடவே செய்வாங்களா விவசாயிங்க. ஆனால் இப்போ நாம் பார்க்குறது எல்லாமே கோயில்களில் தான், சரியா? அப்படி பார்க்குறப்போ மாரியம்மனாக இருக்கட்டும், காளியம்மனாக இருக்கட்டும், திரௌபதி amman, எல்லா அம்மன்களுக்கும் இந்த mulaipari அப்படின்றத வளர்த்து அதை வந்து ஊர் மக்கள் எல்லாம் தூக்கிட்டு போய் வழிபடுறத பார்த்துருக்கோம். இது எதற்காக அப்படின்னா, இந்த mulaipari அப்படின்றத வந்து எப்படி எப்படி வளர்க்கப்படுது? ஃபர்ஸ்ட் நவ தானியங்களை போட்டு வளர்க்குறாங்க. இந்த நவ தானியங்களும் நவ கிரகங்களை குறிக்குதான், நவ கிரகங்களை குறிக்குதாமா. ஃபர்ஸ்ட் கோதுமை அப்படின்னா சூரியன், நெல் அப்படின்னா சந்திரன், செவ்வாய்னா துவரை, புதன்னா பாசிப்பயிறு, குருனா கொண்டக்கடலை, சுக்கிரன்னா மொச்சை, சனினா எள்ளு, ராகுனா உளுந்து, கேதுனா கொள்ளு. ஸோ இந்த நவ தானியங்களையும் போட்டு தான் வந்து mulaipari அப்படின்றது வளர்க்கப்படுது. எப்படி வளர்ப்பாங்க? ஒரு செம்மண்ணை எடுத்துட்டு வருவாங்க. செம்மண் அப்படின்றதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியே இருக்கு. ஏன்னா அந்த செம்மண்ணோட கலரை பார்த்துருக்கீங்களா? அது வந்து ஒரு அடர்ந்த சிவப்பு நிறமா இருக்கும் செம்மண்ணோட நிறம். ஸோ அந்த அடர்ந்த சிவப்பு நிறம் தான் சக்தியோட ஸ்வரூபம். அந்த அம்மனோட நிறமே அந்த அடர்ந்த சிவப்பு நிறம் தான். ஸோ அதுல தான் amman அப்படின்றவர் வளருவா. ஸோ அந்த தாற்பயத்தை பேஸ் பண்ணி தான் செம்மண்ணை எடுத்து mulaipari அப்படின்றது போடுறாங்க. இந்த நவதானியங்களை போட்டு எத்தனை நாள் வளர்ப்பாங்க? 7 நாட்கள் வளர்ப்பாங்க. ஸோ அந்த நவ கிரகங்களும் 7 நாள் வளர வளர நவ கிரகங்களோட சக்தியும் அந்த முளைப்பாரியில இறங்கிருமா. ஸோ இப்படி நாம 7 நாள் கழிச்சு என்ன ஒரு வேண்டுதல் வச்சு நாம அந்த முளைப்பாரியை தூக்குறோமோ, இந்த 7 கிரகங்கள் தான் ஒரு மனிதனை இயக்குது அப்படின்றப்போ அந்த 7 கிரகங்களையும் நம்ம தலையில சுமந்துட்டு போறோம், நம்ம தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சாமி முன்னாடி சாமி பின்னாடியே போய் அந்த முளைப்பாரியை சுத்தி வர்றோம். அப்போ நம்மளுடைய ஜாதகத்துல எழுதப்பட்ட தலை விதியே மாறும். மாற்றக்கூடியவள் யாரு?
amman தான். amman அப்படின்னு சொல்கிறத விட மாரியாத்தா. ஸோ கிராமப்புறங்களில் அம்மா அம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆத்தா அப்படின்னு சொல்லுவாங்க, மாரியாத்தா. ஸோ அவ்வளவு நெருக்கமான ஒரு அன்போடு தன்னோட வாழ்கிற மாதிரியே ஃபீல் பண்ணக்கூடியது தான் இந்த அம்மனுடைய sakthi, அருள் அப்படின்றது. ஸோ அந்த அம்மனுடைய சக்தியை வந்து நமக்கு இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 3 அறிகுறிகள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்னென்னா, அம்மனோட ஒரு ஆலயத்துக்கு போகும்போதும் சரி, ஒரு வழிபாட்டில் இருக்கும்போதும் சரி, நமக்கு ஒரு கெட்ட ஆவி அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வெளிவருது அப்படின்னா நமக்குள்ளே இருக்க எதிர்மறையெல்லாம் போயிட்டு அந்த அம்மனுடைய அருள் நமக்குள்ளே இறங்குது அப்படின்னு நினச்சிக்கலாமா. அழுக வருது அந்த அம்மனை பார்த்த உடனே அழுகை அப்படின்றது தண்ணி, கண்ணில் தண்ணீர் அப்படின்றது தன்னால் வரும். நம்மளோட அம்மாவே ஒரு அலங்காரம் பண்ணி உட்காந்தா எப்படி இருக்கும், நம்ம அவங்கள எப்படி வந்து ரசிப்போம், அவங்கள எப்படி வந்து ஒரு அவ்வளோ ஒரு பிணைப்பு ஏற்படுத்துவோம் amman. ஸோ அந்த அளவுக்கான ஒரு இது வந்து அந்த அம்மனை பார்த்த உடனே கண்ணீர் வருது அப்படின்னா அவளுடைய அன்பு நமக்குள்ள ரொம்ப பரிபூரணமாக இருக்குது அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். படபட படபடன்னு அடிக்கிறது, ஒரு கரண்ட் பாஸ் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுறது. அம்மனோட நாடி அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நாடி இருக்கிறவங்களுக்கு தான் amman வந்து மேலே இறங்கி அருள் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாட்டிங்க எல்லாரும். திருவிழா முடிஞ்ச அன்னைக்கு amman என்ன சொல்லுவா தெரியுமா? எங்கள் சைட்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, எங்கள் ஊரில் எப்படி இருக்கும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நானுமே கிராமப்புறத்துலேருந்து வளர்ந்த பொண்ணு தான். ஸோ அப்படி எங்கள் ஊரில் வந்து amman எப்படி வழிபடுவாங்க அப்படின்னா, செம்மண்ணால் amman உருவத்தை செஞ்சு அவளுக்கு கண் திறந்து அப்புறம் அந்த mulaipariயை சுற்றி ஊர்வலம் வந்து அந்த கண் திறக்கிறப்ப தான் அருள் அப்படின்றது, அருள் sakthi அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஊர் மக்கள் அப்படியே பக்தர்கள்லாம் வந்து சாமி ஆடுறத பார்க்க முடியும். எல்லார் வீட்டுக்குமே எப்படி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவாள். ஸோ அந்த வழியை போனால் நான் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு வந்தேன். ஸோ அந்த அளவுக்கான ஒரு பிணைப்பு அப்படின்றது இந்த ஊர்ப்புறங்களில் இருக்கிற மாரியம்மனுக்கு இருக்கும், எல்லா பெண்மணிகளுக்குமே இருக்கும். அந்த amman வந்து ஒரு ஒரு வீடாக போய் நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன்னு தன்னோட வாசல் முன்னாடி வந்து நிற்பா அந்த அம்மா. வருஷம் வருஷம் நின்றுட்டு அந்த குறைகளை எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் மறுநாள் அந்த sakthi கடா அப்படின்றத ஒன்று வெட்டுவாங்க. வெட்டினதுக்கப்புறம் பொங்கல் வைப்பாங்க, மஞ்சள் தண்ணி, மாவிளக்கு, ஸோ இது எல்லாமே எடுப்பாங்க. இதெல்லாம் எடுக்கிறதுக்கு பின்னாடி உள்ள ரீசன் என்ன அப்படின்னு தான் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு கடைசியாக அந்த அம்மாளை வந்து முதல் நாள் நைட்டு அவள் பிறப்பா, மறுநாள் நைட்டு அவளை வந்து இளந்தர பண்ணிடுவாங்க. இளந்தர பண்ணுறது என்ன அப்படின்னா, ஆத்தங்கரையில் போய் கரைச்சிடுவாங்க. அந்த எப்படி அந்த ஆத்தால உருவகப்படுத்தினாங்களோ அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து அந்த பாகங்களை எல்லாம் கரைச்சிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவளுடைய சக்தியே இந்த ஊரில் தாக்கு பிடிக்க முடியாது, ஒரு நாள் மட்டும்தான் அவளை கொண்டாட முடியும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக. ஆனால் இது ஒரு நாள் மட்டும் செய்யக்கூடாது, டெய்லியுமே அந்த அம்மனோட வழிபாட்டில் இருக்கணும். ஆனால் அவளையே டைரெக்டாக நம்ம காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான திருவிழாக்களில் நாம் அவளுடைய அருளை வந்து பரிபூரணமா பெற்றுக்கொள்ளலாம், கொண்டாடி கொள்ளலாம், நன்றி செலுத்தலாம். நம்மளுடைய துயரங்களை எல்லாம் அவட்ட இறக்கி வச்சோம் அப்படின்னா அவ வந்து சரணாகதி நிலையில என் அம்மா பார்த்துப்பா, சரி அவகிட்ட எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டேன், எனக்கு இது போதும், நான் சந்தோஷமா இருக்கேன். அவளுமே அதே மாதிரி கிளம்புறப்போ என்ன குறி சொல்லிட்டு கிளம்புவா தெரியுமா amman? நீங்க என்னை கொண்டாடினதுக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படியே நம்ம பேசுவோம்ல நம்ம அம்மா கிட்டலாம், அந்த மாதிரி நான் ரொம்ப சந்தோஷமா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எப்போ வருமோ அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு மக்களும் வந்து ஆவலா காத்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அந்த அம்மனுமே வந்து காத்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து மாரியம்மன் பின் mulaipari போட்டு அந்த திருவிழா கொண்டாடுறதுக்கு பின்னாடி உள்ள மிகப்பெரிய ஆன்மீக ரகசியம் அப்படின்றது. உங்க ஊர்ல நீங்க எப்படி உங்க அம்மனை வந்து கொண்டாடுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye.